Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். தேர்ஸ்டே மார்னிங் விலாக் தான். இந்த விலாகில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் எப்படி பயம் இல்லாமல் எழுந்திக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி ஒரு குட்டி ஸ்டோரியாக வந்து சொல்லலான்னு இருக்கேன். நீங்கள் வந்து வீட்டில் ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் வந்து இந்த வீடியோ வந்து போட்டு பாருங்கள். கொஞ்சம் உங்களுக்கு வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுவும் இல்லாமல் பெண்கள் வந்து எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அது நம்ம மனசு வந்து தளர விடாமல் வந்து அந்த சூழ்நிலையை வந்து சமாளிக்கணும். அதை வந்து இந்த ஸ்டோரியில வந்து பார்க்கலாம். உண்மையாக என்னுடைய லைஃப்பில் நடந்த கதை தான் இது. அதன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த இருட்டை பற்றின பயமே எனக்கு வந்து சுத்தமாக போயிடுச்சு. ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி ஒரு விலாகில் கூட சொல்லியிருப்பேன், இதை பற்றி சொல்லலாமா வேணாமான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ரெண்டு மூணு கமெண்ட்ஸ் வேறு அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்தது. சிஸ்டர் அது சொல்கிறேன்னு சொன்னீங்களே, நீங்கள் சொல்லவே இல்லை, எப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பயம் இல்லாமல் எழுந்திக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அதற்கான வீடியோவாவது பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் வீட்டு வேலை பார்த்துட்ருப்பீங்களா பார்த்துட்ருப்பீங்க இல்லையா, அப்போ வந்து போட்டு நல்லா கேளுங்க, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து அதிகாலையில் வந்து எப்பொழுதுமே சின்ன வயசுலேருந்தே எனக்கு கொஞ்சம் வந்து எழுந்திக்கிறதுக்கு பழக்கம் இருக்குது. ஏன்னா வந்து முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் எனக்கு வந்து இந்த வீட்டு வேலையை பார்க்குறதுலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீடு நல்லா சுத்தமாக வச்சுக்கிறது, அதிகாலை நேரத்தில் எழுந்திக்கிறது பார்த்திங்கன்னா எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு பதிமூணு வயசுலேருந்தே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப் அப்பையிலேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அம்மாக்கெல்லாம் முடியாமல் திடீர்னு போயிடுச்சுன்னா நான் தான் வீட்டு வேலையெல்லாம் பார்ப்பேன். அந்த நாட்களில் வந்து பயம் இருக்காது, கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் பார்ப்பேன். அதையும் தாண்டி இந்த அதிகாலை நேரத்தில் வந்து அந்த பயம்ங்கிறதே எனக்கு சுத்தமாக போனதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தினால தான். ஒரு குட்டி ஸ்டோரியாக சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து டுவெல்த்து படிச்சுட்டு இருந்த காலத்தில் வந்து ப்ராக்டிக்கல் அப்போ வந்து காலையில் ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கெலாம் எல்லாமே அசம்பிள் ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் பஞ்சம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வண்டி வந்து தான் வீட்டுக்கு வரும். அந்த வண்டியில் தான் வாங்கி நம்ம செலவுக்காக இருக்கட்டும், குளிக்க இருக்கட்டும், எல்லாமே வே பார்த்துக்கணும். அன்றைக்கின்னு பார்த்திங்கன்னா தண்ணி வீட்டில் வந்து சுத்தமாக இல்லை.
ஆனால் காலையில் ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கெலாம் போயிடணும். குளத்துல தான் வந்து அதிகமாக நாங்கள் வந்து குளிப்போம். அந்த ஞாயிற்றுக்கிழமை லீவாக இருந்துச்சுன்னா எப்போதுமே குளத்துக்கு கம்மாய் கம்மாயெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அங்கெல்லாம் வந்து போயிடுறது ஃப்ரெண்ட்ஸுங்களோடு சேர்ந்து. மற்ற நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி தண்ணி வீட்டில் இருக்கும், அதை வந்து பிடிச்சி குளிச்சிக்கிறது. வீட்டில் தண்ணி இல்லாத சமயத்தில் பார்த்திங்கன்னா இப்போ அந்த குளத்துக்கு போகிறதா இருந்தால் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் தாண்டி தான் போகணும். போகணும்னா வந்து வழியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சுடுகாடு இருக்கும். அதை தாண்டி தான் நம்ம வந்து அந்த குளத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காலையில் ஏழு மணிக்கெலாம் வந்து ஸ்கூல் அசம்பிள் ஆகணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு ஆறு ஆறரை மணிக்கெலாம் ரெடி ஆனால் தான் நான் வந்து ஸ்கூலுக்கு வந்து போக முடியும். எங்கள் ஸ்கூல்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டி தான் போகிற மாதிரி இருக்கும். அப்படிலாம் இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா காலையில் வந்து ஒரு நாலரை மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். தண்ணி வந்து வீட்டில் இல்லை, ஸ்கூலுக்கும் சீக்கிரம் போகணும், என்னடா பண்ணுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா சரி குளத்துக்கு வந்து கிளம்பிடலாம் அப்படின்னு. எங்கள் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி தான் எப்போதுமே வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஏதாவது ரொம்ப குளிக்க போகிறதா இருக்கட்டும், துணைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் இருப்பாங்க. இன்றைக்கி அவங்களுக்குமே முடியலை, பார்த்துக்கங்க நேரம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது பிறகு நான் அம்மாட்டையும் வந்து சொல்லலை, ஏன்னா சொன்னோம்னா அவங்க வந்து விட மாட்டாங்க. காலையில் வண்டி தண்ணி வந்ததோட குளிச்சுட்டு போகலாம், என்ன அவசரம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம ப்ராக்டிக்கலும் போக முடியாது, அவங்களுக்கு புரியாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டையும் சொல்ல தயங்கிட்டே இந்த நாலரை மணிக்கு எழுந்துச்சி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட போகலாமா வேணாமான்னு ஒரு அஞ்சு பத்து வரைக்கும் பார்த்திங்கன்னா யோசிச்சுட்டே இருந்தேன். அதன் பிறகு வந்து எப்படியே நேரம் கடத்திக்கிட்டே இருந்தோம்னா ஸ்கூலுக்கு போக முடியாது அப்படின்னு நினச்சிட்டு சைக்கிள் வந்து ஓட்டுவேன். சைக்கிள் வந்து எடுத்துகிட்டு வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா சரியான இருட்டு. ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா ரோடு, மெயின் ரோடு தான், ஈசிஆர் ரோடு. சரியான இருட்டு, எந்த ஒரு வெளிச்சமே இருக்காது. பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்து தாண்டிட்டேன். முதல்ல ரெண்டு சொல்லியிருந்தேன் இல்லையா, ரெண்டு சுடுகாடு இருந்துட்டு ஒரு சுடுகாடை வந்து தாண்டிட்டேன். ரெண்டாவது சுடுகாடு வந்து தாண்டும் பொழுது பார்த்திங்கன்னா அங்கே தூரத்துலேருந்து ஏதோ ஒரு நெருப்பு மாதிரி வர மாதிரி இருந்தது. நெருப்புனா யாரோ சிகரெட்டை ஏதோ குடிச்சிட்டு வந்துருப்பாங்க போல். நான் வந்து பார்த்திங்கன்னா பயம் இல்லாமல் சைக்கிளை ஓட்டிக்கிட்டே போனேன். என்னதான் இருக்குன்னு பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா பா ஓட்டிக்கிட்டே நான் பாட்டில் போயிட்டேன். மெயினாக அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது சுடுகாடு வந்து வர இது மெயினாக ஓட்டிக்கிட்டே வந்து போ போ ப சைக்கிளை ஓட்டிக்கிட்டே போகிறேன். அவங்களுமே வந்து என்னை கடந்து வந்து போயிட்டாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தாண்டிட்டேன். நாலாவது கிலோமீட்டர் போகும்பொழுது பார்த்திங்கன்னா நாய் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாய் இருக்கும். அந்த நாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ச சைக்கிள் சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சம் வந்து துருப்பிடிச்ச மாதிரி இருக்குமா, அதனால் கட கடன்னு சவுண்டு கேட்கும் ஓட்டிகிட்டு போகும்பொழுது. அந்த சவுண்டு கேட்டதோ என்னமோ எல்லா நாயுமே பின்னாடி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்பீடுனா வந்து பார்த்திங்கன்னா அந்த வடிவேல் சார் ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்கள்ல, எடுத்தேன் பாரு ஓட்டம், அந்த மாதிரி ஸ்பீடு, சரியான ஸ்பீடு வச்சு வந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். அந்த நாயும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் இருக்கும்.
பின் தொடர்ந்து வந்துக்கிட்டு ஓடி வந்துக்கிட்டே இருந்தது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து குளத்த வந்து போய் இறங்கி அங்கே போயிட்டோம்னா பயம் இல்லை. எல்லாருமே வந்து அதிகாலையிலே வந்து எழுஞ்சி குளிக்கலாம் ஆரம்பிச்சிடுவாங்க நிறைய பெண்கள்லாம் வந்து. அதனால் வந்து பயம் இல்லாமல் வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். கிட்டத்தட்ட வீடு குளிச்சுட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா ஆறு பத்து போல் ஆயிடுச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து ரெடி ஆகிட்டேன். இந்த ஒரு சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா அந்த எனக்கு வந்து பயம்ங்கிறதே வந்து சுத்தமாக வந்து இல்லாமல் போயிடுச்சு. எந்த ஒரு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம வந்து எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற மனதைரியத்தை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கொடுத்தது. ஏன்னா வந்து கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், இப்போ உள்ள காலகட்டத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அந்த மனதைரியங்கிறது வந்து அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. எந்த ஒரு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம சமாளித்து அதை வந்து கடந்து போகலாம் அப்படிங்கிற மனதைரியம் நமக்கு வந்து கண்டிப்பாக இருக்கணும். பெண் பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப கண்டிப்பாக இருக்கணும். அது வந்து சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுங்க. எங்கள் அம்மா வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலாம் எதுக்காவது இப்போ வெளிலலாம் போகிறதுக்கு பயந்தேன்னா வந்து சத்தம் போடுவாங்க. நாங்களாம் இருக்கும்போது உனக்கு என்ன பயம், அப்படி என்ன நீ வந்து பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்து சொல்லி சொல்லி வந்து ப ப சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் காலேஜ் படிக்கின்ற டயத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து எங்கேயாவது வெளியில் ஒரு வேலை விஷயமா ஏதாவது ஒரு என்ட்ரி விஷயமா போகிறோம்னு வச்சுங்களேன், அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ் யாராவது ஒரு ஆள் வந்து வந்துடுவாங்க. அந்த நேரத்தில் நான் வந்து நினப்பேன், நம்ம வீட்டில் யாருமே இல்லையே வரலையே அப்படிங்கிற மாதிரி நினப்பேன். ஆனால் அதன் பிறகு தான் வந்து ஒன்று ஒவ்வொரு விஷயமே தெரிய ஆரம்பிச்சுது. நம்ம வந்து தனிமை தனியாக போய் எவ்வளோ விஷயம் வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஏதாவது ஒரு கொஞ்சம் நம்ம வந்து இப்போ தேர்ட் இயர் இந்த மாதிரிலாம் போகும்போது பார்த்திங்கன்னா தனியாக நம்ம போகிற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஒரு ஏதாவது ஒரு ஜாப் சம்மந்தமாக போய் நம்ம வந்து சர்ச் பண்ணும்பொழுது அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து நிறைய பேர் வந்து தனியாக வர்றதுக்கு வந்து பயந்தாங்க. ஆனால் நான் வந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் புதுக்கோட்டையில் வந்து பிறந்தேன் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா திருச்சி வரைக்குமே நான் வந்து தனியாக போயிட்டு ரிட்டன் வந்து வர்ற அளவுக்கு எனக்கு வந்து மனதைரியத்தை வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால பிள்ளைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நம்ம பொத்தி பொத்தி அவங்கள வந்து வளர்க்கவே கூடாது. எப்பொழுதுமே மன தைரியம் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நல்லா சொல்லி சொல்லி கொடுக்கணும். இப்போ வந்து பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ரெஸ்ட் ரூம்லாம் போகிறதுக்கு பயப்படும். கரப்பான்பூச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீயும் வாம்மா நீயும் வாம்மான்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இருப்பாங்க. நான் வந்து போகவே மாட்டேன். போய் போயிட்டு வாம்மா, என்ன பயம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். ரெண்டு மூணு டைம் வந்து பயந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் மூணாவது டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனியாகவே போயிட்டு வந்து வந்துட்டாங்க. கரப்பான்பூச்சி இருந்தாலும் பரவாயில்லனுங்கிற மாதிரி அது வந்து சமாளிக்கக்கூடிய ஒரு சின்ன வயசுலேருந்து நம்ம அப்படி தான் வந்து சொல்லி சொல்லி வளர்க்கணும். ரொம்ப பெண் குழந்தைகள், அதுவும் பெண் குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்ல ஒரு மன தைரியத்தோடு வளர்க்கணும்.
ஏன் இதை வந்து நான் சொல்கிறேன்னா வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம வந்து சமாளித்து கடந்து போயிடலாம் அப்படிங்கிற மன தைரியம் வந்து நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து லைஃப் லாங் அவங்களுக்கு வந்து அப்போதைக்கு நம்ம கு சொல்கிற நேரம் ஒன்றும் சரியாக தெரியாது. லைஃப் லாங் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த எண்ணம் வந்து எப்போதுமே இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த நேரத்தை வந்து நம்ம சமாளிச்சிடலாம் அப்படின்னு. ஒரு விஷயம் நீங்கள் வந்து யோசித்து பாருங்கன்னா, நான் வந்து சைக்கிளில் போய்கிட்டே இருக்கும்போது ஏதோ ஒன்று நெருப்பு வந்து வந்துகிட்ருக்குன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா? அந்த நேரத்தில் நான் பயந்து போய் சைக்கிளை விட்டு இறங்கி எங்கேயாவது அந்த நேரத்தில் எங்கே நம்ம போக முடியும்? அப்படிலாம் வந்து ஒரு சூழ்நிலை இருக்குது இல்லையா? நான் பயந்து போய் இருந்தாலும் நான் வந்து ப்ராக்டிக்கலுக்கு போயிருந்திருக்க மாட்டேன். பயந்துக்கிட்டே வந்து வீட்டில் தான் இருந்திருப்பேன் அதையே நினச்சிக்கிட்டு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த நாய்க்கு பயந்தும் நான் சொல்கிற விஷயம் வந்து உங்களுக்கு சாதாரணமாக தெரியலாம் கேட்கும் பொழுது, ஆனால் வந்து அந்த இன்சிடெண்ட் வந்து என்னால் மறக்கவே முடியாது. நான் யோசிச்சு பாருங்களேன், நல்லா வந்து இருட்டு, ரெண்டு சுடுகாடு இருக்குது, நம்ம வந்து இப்படி தனியாக சைக்கிளில் போயிட்டுருக்கோம். அப்போ வந்து எப்படி இருக்கும் அந்த மனநிலை வந்து பாருங்கள். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த சம்பவம் நடந்தது வந்து நான் டுவெல்த்து படிக்கும்போது வந்து நடந்துச்சு. அந்த ஒரு நிகழ்வுலேருந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் நான் வந்து சமாளித்து போயிடலாம். அந்த இருட்டை பற்றின பயமே எனக்கு வந்து இப்போ போயிடுச்சு. நான் வந்து சில நேரங்களெல்லாம் வந்து இந்த ஆடிப்பெருக்கு அன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணிக்கெலாம் வந்து எழுந்திரிக்க ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கெலாம் வந்து சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பயம்ங்கிறதே வந்து இருட்டை பற்றின பயம்ங்கிறதே இல்லை. ரொம்ப மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். நம்ம காலையில் எழுந்திரிச்சு நம்ம வந்து வேலையெல்லாம் பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா நம்ம மட்டும் ஏதோ தனிமையில் இருந்து அந்த ஃபீல்னஸ்ஸே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். யாருமே நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளுடைய வேலைகளை பொறுமையாக அழகாக வந்து நம்ம வந்து இந்த அதிகாலை நேரத்தில் வந்து செய்யலாம். மனசுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மன நிறைவு வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப மனதைரியம் வந்து கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது விஷயம், நான் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு வருஷம் வந்து ஸ்கூலில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூர் மாதிரி வந்து போயிருந்தோம். தேனி மாவட்டத்தில் கும்பக்கரை நீர்வீழ்ச்சின்னு சொல்லிட்டு இருக்கும் இல்லையா, அப்போ வந்து அங்கே போயிருந்தோம் எல்லாமே டீச்சர்ஸோடு சேர்ந்து. அங்கே உள்ள அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருவி வந்து கும்பக்கரை அருவி இருக்கும். அங்கே உள்ள டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து பிறந்து வளர்ந்தவங்க தான். அவங்களுக்கு வந்து அந்த அருவி இடம்லாம் நல்லா தெரியும். ஏன்னா வந்து அவங்க அங்கே அதிகமாக குளிச்சு வந்து பழகிருக்காங்க. அப்படிங்கிற பொழுது ஒரு குன்று மாதிரிக்கே தண்ணி நிறையா அந்த அதில் இருந்துச்சு. எல்லாருமே குளிக்க போயிருந்தோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து கடகடன்னு அந்த ஸ்விங் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து டக்குன்னு வந்து குதிச்சுட்டாங்க. குதிச்சதோட முன்னாடி இருந்த மாதிரிக்கே அந்த இடம் வந்து இல்லை. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா திட்டு மணலாக வந்து இருக்குமா, நம்ம விழுந்தாலுமே கால் நல்லா வந்து பதியும். ஆனால் இப்போ வந்து இடையில வந்து பார்த்திங்கன்னா அந்த இது மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த ஹோல், இந்த என்ன சொல்கிறதுன்னா அந்த உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த சுரங்கம் மாதிரிக்கே வந்து போயிருக்கு இல்லையா, அந்த பாறைகள்லாம் போட்டு அதில் உள்ள தண்ணி நிறையா வந்து இருக்கும். அப்படி வந்து இருந்திருக்கும் போல் அவங்க மேலேருந்து ஸ்விம் பண்ணாலுமே வந்து டக்குன்னு வந்து அந்த அந்த சுரங்கத்தில் போய் நல்லா கால் வந்து மாட்டிக்கிருச்சு. அப்படி இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா சுற்றிலுமே வந்து நிறைய பர்சன் வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என் நேமை வந்து சொல்லி சொல்லி தான் வந்து கூப்பிட்டுருந்தாங்க, வந்து வாம்மா காப்பாற்று காப்பாற்றுட்டு. அந்த ஒரு தருணம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மனசுக்கு வந்து எனக்கு வந்து ரொம்ப ந நல்ல ஒரு தைரியத்தை வந்து கொடுத்துச்சு. நான் டக்குன்னு எனக்கு வந்து ஓரளவுக்கு வந்து ஸ்விம்மிங் தெரியும், ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெயிட் வந்து பேலன்ஸ் பண்ணி பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து சார்லாம் வந்துருந்தாங்க, அவங்க வந்து காப்பாற்றிட்டாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எனக்கு வந்து மனதைரியம் கொடுத்தது அந்த ஒரு விஷயந்தான். அதனால வந்து அந்த ரெண்டு விஷயம் என்னோடய லைஃப்பில் வந்து எப்பொழுதுமே நான் வந்து மறக்கவே மாட்டேன். எனக்கு வந்து வயசானாலும் காலத்தில் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து மன தைரியத்தை வந்து கொடுத்தது. இன்ன வரைக்குமே அந்த டீச்சர்ஸ் வந்து நான் டீச்சர் வந்து நான் ஊருக்கு போனேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மரியாதை வந்து என்னை வந்து சொல்லுவாங்க, வெண்ணிலானால தான் நான் இன்றைக்கி வந்து உயிரோடு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது நான் வந்து என்னை பெருமைப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சொல்லலை. அந்த நேரத்தில் வந்து எனக்கு ஏதோ ஒரு வந்து மனதைரியம் வந்து கிடச்சிது. ஸோ அவ்வளோ பர்சன் வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலும் இருந்தாங்க, அவங்க கூப்பிடுறாங்க, யாருமே வரல. அந்த நேரத்தில் தான் எனக்கு வந்து தோணுச்சு. சில வீடியோக்கள்லாம் நம்ம பார்ப்போம் இல்லையா, யாருமே வந்து எல்லாம் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருப்பாங்க, யாருமே உதவ வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொ சொல்லுவாங்க இல்லையா. அந்த ஒரு நேரத்தில் வந்து நான் வந்து ஃபீல் பண்ணேன் அதை வந்து. ஏன்னா அவ்வளோ ஆண்களும் சரி, ஒரு ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு பேர் வந்து குளிச்சுட்ருக்காங்க. அவங்க நினச்சாங்கன்னா டக்குன்னு வந்து அவங்கள பிடிச்சி வந்து இழுத்துடலாம். ஆனால் வந்து யாருமே போகவே இல்லை. அப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு விஷயமும் என்னோடய லைஃப்பில் வந்து நிறைய மாற்றத்தை வந்து கொடுத்துச்சு. இது வந்து பெண்களுக்கு வந்து நல்ல மோட்டிவேஷனலாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை உங்கள் கூட வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பெண்கள் அனைவருமே வந்து மன தைரியத்தோடு இருக்கணும். எந்த ஒரு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி அதை வந்து சமாளிச்சிடலாம். திருடனே இப்போ நம்ம வீட்டுக்கு வந்துட்டாலும் அவனும் ஒரு மனுஷன் தான். அந்த நேரத்தில் நம்ம வந்து மன தைரியத்தோடு என்ன நம்மளால் முடிஞ்ச பாதுகாப்பை செய்ய முடியுமோ அதை வந்து நம்ம வந்து செய்யணும். இந்த விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய ஸ்டோரி பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து என்ன முடிவு பண்ணியிருந்திருப்பீங்க அப்படிங்கிறத பற்றி மறக்காமல் வந்து சொல்லுங்கள். முடிஞ்சால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. லைக் கொடுக்க கொடுக்க தான் பார்த்திங்கன்னா வீடியோ வந்து ரெக்கமெண்டேஷன் வந்து போகும், நிறைய பேருக்கு நம்மளுடைய சேனல் வந்து கொண்டு போய் காமிக்கும். யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து உதவும். மறுபடியும் நான் வந்து சொல்லிக்கிறேன், பெண்கள் வந்து ம மன தைரியத்தோடு இருக்கணும். வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி. வேறொரு விழாக்களை பார்க்கலாம். நன்றி.